இன்றைய எபிசோடில் கார்த்திக் தீபாவை தேடிக்கொண்டிருக்க கார்த்திக்கின் நண்பன் போலீஸ் சரவணனிடமிருந்து போன் வருகிறது. அதில் சரவணன் நான் அனுப்பும் லொகேஷனுக்கு உடனே வரும்படி சொல்ல கார்த்திக் அங்கு வருகிறான். அங்கு ரியா குண்டு காயம்பட்டு இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். மேலும் அந்த இடத்தில் தீபாவின் மோதிரம் விழுந்து கிடப்பதை பார்த்து கார்த்திக் கண்கலங்குகிறான். அந்த மோதிரம் தீபாவிற்கு ரொம்ப பிடித்த மோதிரம், இது என்னிடம் இருந்தால் நீங்க என் கூட இருப்பது போல என தீபா சொன்னதை நினைத்து வருத்தப்படுகிறான். இதைத் தொடர்ந்து போலீசார் ரம்யா மற்றும் தீபாவை தேடுகின்றனர். தீபாவின் புடவை, ரம்யாவின் புடவையை கொடுத்து இங்கிருந்து விழுந்தால் பாடி எதுவும் கிடைக்காது, தீபா திரும்பி வருவது சந்தேகம்தான் என்று ஷாக் கொடுக்கின்றனர். இதனால் உடைந்து போய் கார்த்திக், இல்லை தீபா இந்த காட்டில்தான் எங்கோ இருக்கிறாள் என்று காட்டில் தீபாவை தேடி அலைகிறான். அந்த நேரம் அங்கு இருக்கும் ஒரு அகோரியிடம் கார்த்திக் விசாரிக்கிறான். இதற்கிடையில் கார்த்திக் அபிராமியை பார்க்க ஹாஸ்பிடல் வந்திருக்க அபிராமி தீபா பெயரை மட்டுமே உச்சரிக்க டாக்டர் தீபாதான் மருந்து, தீபா வந்தால்தான் அபிராமி கண் விழிப்பார் என்று சொல்கிறார். இதனால் அபிராமியை காப்பாற்ற கார்த்திக் அவள் பாதுகாப்பாக இருக்கிறாள் என்று பொய் சொல்லி சமாளிக்கிறான். இதைக் கேட்ட ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைந்து தீபா இறந்து விட்டாளா இல்லை உயிரோடுத்தான் இருக்கிறாளா என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.